நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வணக்கம். இன்று நமது விருந்தினர் திரு அபுபக்கர், minjur பேரூராட்சியின் இரண்டாவது வார்டு உறுப்பினர். வணக்கம் சார்.
வணக்கம். Minjur Talks பார்வையாளர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மாலை நேரங்களில், அதுவும் குறிப்பாக தேர்தல் சம்பந்தத்தில் ஒரு ஒரு சின்ன உரையாடலை ஏற்பாடு செஞ்சுருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது.
ஓகே. தேர்தல் ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
சிறப்பாக இருக்குது சார். இன்னும் நல்லா இருக்குது. குறிப்பாக நல்ல கேண்டிடேட்ன்றதுனால கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ ஒரு நல்ல பாசிட்டிவ் இது வந்துட்டுருக்கு. ஆமாம், சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ்.
சசிகாந்த் செந்தில் அவர் தமிழ்நாடு தான் இல்லை இல்லை பெங்களூர் தானே ஆக்சுவலி அது.
ஆமாம், பூர்வீகம் திருவள்ளூர் தான். இல்லை இல்லை, அதாவது அவர் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு திருவள்ளூர் மாவட்டத்தில் பெருமாள்பட்டு அப்படின்றது தான் அவங்களுடைய சொந்த ஊர்.
ஓ
இங்கே தான் படித்து இங்கே தான் இருக்கிறார்.
ஓ
கர்நாடகாவில் ஒரு பத்து வருஷம் வந்து ஐஏஎஸ் பண்ணதுனால பணி அங்கே ஒரு பத்து வருஷம் அங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு.
சார்.
அதுதான் அந்த அனுபவத்தில் வச்சு தான் கடந்த சட்டமன்ற தேர்தல், கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் வார் ரூம் இன்சார்ஜாக ராகுல் காந்தியால் நியமிக்கப்பட்டு அங்கே ஒரு சக்ஸஸ் தேர்தல் வெற்றியை கொடுத்தார்.
ம்
அதனால ஒரு கர்நாடகா அப்படின்ற மாதிரி ஒரு இல்லை, ஆனால் பூர்வீகம் ஒரு தமிழ்நாடு தான், அதுவும் திருவள்ளூர் மாவட்டம் தான்.
ஓகே
அந்த வகையில் ஒரு மாவட்டத்துடைய வேட்பாளரும் கூட.
சார். மற்ற நியூஸ்லேயும் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்போர்ட் தான் கொடுக்குறாங்க ஆக்சுவலி டிஎம்கே டிஎம்கே அலையன்ஸ் எல்லாமே. ஏன்னா இப்போ லாஸ்ட்டு எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் நினைக்கிறேன் பர்சன்டேஜ் வின் பண்ணது.
ஆமாம்,
அதே போல் அதுக்கு முன்னே எம்பி எலெக்ஷனும் ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ்ன்ற மாதிரி கேள்விப்பட்டது. ஓகே, அதனால வந்து டிஎம்கே அலையன்ஸ் நிறைய வின் வின் பண்ணோன்றது மேக்ஸிமம் தெரியுது.
வின் பண்ணுவாங்க அப்படின்ற, ஆமாம், மேக்சிமம் அப்படி பப்ளிக்குடைய ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்திருக்கு.
ஆ ம்
என்ன ஒப்பீனியன்னா, ஏன்னா கேண்டிடேட் வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் வந்து ஒரு நல்ல, இப்போ சாதாரண ஒரு மக்களுடைய ஒரு பிரச்சனை அப்படின்னா மக்கள் எங்கே போவாங்கன்னா ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட போவாங்க.
ஆமாம், இதுக்கு மாவட்ட ஆட்சியர் தான் இப்போ திருப்பி வந்து இங்கே இருக்கிறதால.
மாவட்ட ஆட்சியர் தான் இருக்குது. ஆனால் இங்கேயே மாவட்ட ஆட்சியரே ஒருத்தர் பொறுப்பில் இருந்த ஒரு எம்பியா நிற்கிறாருன்னா மக்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா, சரி ஒரு ம நமக்கு ஏதாவது மக்கள் தொகுதிக்கு ஏதாவது செய்வாருன்ற அப்படின்ற நம்பிக்கை பரவலாக அறிவி வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட உடனே அது மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு இதை உருவாக்கிடுச்சு, ஒரு ஒரு வைப்ரேஷன்ஸை உருவாக்கிடுச்சு.
ஓகே,
அதில் கொஞ்சம்
இப்போ நீங்கள் பிரச்சாரம் ஒரு ஏரியாவாக போயிட்டுருக்கீங்க. நீங்கள எப்படி உங்களுக்கான ஃபீட்பேக்ஸ் மக்கள்கிட்ட எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஃபீட்பேக்ஸ் நல்லா இருக்கு, பிரச்சாரங்கள் போகிறாங்க, நல்லா வரவேற்பு கொடுக்குறாங்க, கட்டாயமாக வின் பண்ணுவாருன்ற நம்பிக்கை கொடுக்குறாங்க.
ஓகே. ம்
அதே போல் நல்ல, அதாவது நல்ல ரிசல்ட் தான் வருது போகிற இடங்கள் எல்லாமே. கட்டாயமாக போடுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க.
ஓகே. சில இடத்துல வந்து சில வேலைகள் முடியாமல் சில இதெல்லாம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, minjur பிடி ஆஃபீஸ்லேருந்து வள்ளுவர் ஜங்ஷன் வந்து ரோடு அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இப்போ இது மாதிரி ஏரியாவில் நீங்கள் பிரச்சாரம் போகும்போது உங்களுக்கு நெகட்டிவ் ஒப்பீனியன்ஸ் வரும்.
இல்லை, அது மாதிரி நெகட்டிவ் ஒப்பீனியன்ஸ் வருது.
ம்
அந்த மக்களுக்கு நாங்கள் புரிய வைக்கிறோம். அதாவது ஒரு திட்டம்ன்றது இன்றைக்கு போட்டு நாளைக்கே வந்து அதை கொண்டு வந்துட முடியாது அப்படின்றது நிர் ப்ராக்டிக்கலாக நாங்கள் நிர்வாக ரீதியாக சில சிக்கல்கள் இருக்குது. இந்த minjur பட்டமந்திரி சாலை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் உண்மையிலே.
ஓகே.
அதுக்கான குரலாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு கூட மிகப்பெரிய மக்கள் போராட்டங்களையும் நடத்தி வியாபாரிகள்லாம் போராட்டங்கள் நடத்தினாங்க. அப்போ மாவட்ட ஆட்சியரும் வந்திருந்தாங்க. கடந்த மழையின் காரணமாக ஒரு செய்தி வந்தது. ஒரு ஒரு ஒருத்தர் வந்து விழுறாரு. அந்த செய்தியின் அடிப்படையில் உடனடியாக ஒரு பதினாறு கோடி ரூபா மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒதுக்குறாங்க. உடனே அதுக்கான வேலைகளும் துவக்கப்பட்டுச்சு.
ம்.
அந்த சாலைகள் என்னென்னா, அந்த சாலைகளை பொதுவாக கனரக வாகனங்கள் ஒரு நாளைக்கு அதிகமான கனரக வாகனங்கள் போகுது. போகிறதுனால அந்த சாலையுடைய இயல்பாகவே போடக்கூடிய சாலையை விட போடும்போது அது உடஞ்சிருது, உண்மைதான். இன்னொன்று வந்து அந்த சாலைகளில் சாம்பல் கழிவுகள் போகிறது.
ஆமா.
மெயினாக வந்து அந்த சாம்பல் கழிவுகளை போடுறதுனால அந்த தாருடைய தன்மை இறுகி பாதிப்படையுது. இப்போ பதினாறு கோடி ஒதுக்கி உடனடியாக பணிகள் செஞ்சுருக்கிறாங்க. அங்கே என்ன செய்ய சொன்னோம்னா, கூடுதலாக இது வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும், ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வேணுன்றதுனால மழைநீர் கால்வாய்கள் அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சோம். மழைநீர் கால்வாய்கள் அமைச்சு நல்ல சிமெண்ட் சாலையாக தரமாக அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சிருந்தோம்.
ஓகே.
மழைநீர் கால்வாய்கள் இப்போ இருக்கிற சாலை வரையும் போட்டால் தான் சாலைகளாக போட முடியும். மழைநீர் கால்வாய்களுக்கு அழி கூடுதலாக இடம் தேவைப்படுது, நிலம் தேவைப்படுது. நிலம் வந்து பட்டாதாரர்கள்ட்ட, உரிமையாளர்கிட்ட அதை வாங்கி அதுக்கான பேமெண்ட்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி வேலைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. நிச்சயமா அடுத்த அது ஒரு மூன்று மாதங்களுக்குள்ள முடியும் அப்படின்ற உறுதியை நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா இப்ப வேலைகள் நடந்துட்டு இருக்குது, கண் கூட நாங்கள் பார்க்குறோம்.
இப்போ போட போறது என்ன சாலை? ஆக்சுவலி சிமெண்ட் சாலை தான் போட போறோம்.
இல்ல இல்ல தார் சாலை தான் போட போறாங்க.
இல்ல அதுக்கு பதினாறு கோடியா?
ஆமா, தரம் என்னன்னா இரு பரங்களும் இரு இரு ரெண்டு ஓரங்கள்லையும் என்னன்னா க மழைநீர் கால்வாய், தண்ணீர் தேங்காத அந்த ரோடுல இருந்தே போடுறாங்க,
எங்கேருந்து வருது கால்வாய் இப்போ? ஏன்னா இப்போ இங்கே பிடிஓ ஆஃபீஸில் ஃபர்ஸ்ட்டு தோணும் போது வச்சிருந்த பேரிகார்ட்லாம் அதான் போட்டிருந்தது, மழைநீர் வடிகால்.
அப்படிதான் போட்டுருக்காங்க.
நாங்கள் வந்து கால்வாய்க்காக வேலை தான் பார்த்தா ரோடு அகலப்படுத்துகிறாங்க. இதுக்கு மேலே கால்வாய்க்காக இடம் கிடையாது.
இல்ல அதுதான் அந்த இடம் இடம் வந்து அளவீடு செஞ்சு எடுக்கணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
எங்க எங்கேருந்து கால்வாய்? ம்.
நிலம் நிலம் கையகப்படுத்துறதுன்றது அவங்களுக்கான உரிமையாளர்களுக்கான நோட்டீஸ் கொடுக்கணும், அவங்களுக்கான ரீஃபண்ட் கொடுக்கணும், நிவாரணம் கொடுக்கணும்.
ஓகே.
இதுக்கான கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். பொதுவாக நிர்வாக ரீதியாக சில விஷயங்கள்.
இப்போ ரோடை முடிச்சதுக்கு அப்புறமா தான் வடி கால்வாய் திறக்கிறதா?
ஆமா, இதுவும் அதுவும் சேர்த்து தான் செய்யற மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ம்.
விரைவில் அதுக்கான வேலைகளை செஞ்சு முடிப்பாங்க. அந்த இது இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நாளைக்கு குறைந்தது என்ன, அதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா, ஏன் சீக்கிரம் செய்ய முடியலன்னு சொன்னா கனரக வாகனங்களுடைய மாற்று பாதைகள் இல்லை. இப்போ நம்ம minjur வண்டலூர் சாலையை கடக்கணும், வண்டலூர் சாலையை இணைக்கணும்னா இந்த மீன் இந்த ரோட்ல வந்துதான் ஆகணும்.
வேற எங்கேயும் நமக்கு லிங்க் ரோடு ஆல்ரெடி ஆப்ஷன் கிடையாது.
ஆல்டர்னேட்டிவ் ஆப்ரேஷன் கிடையாது.
இதோட விட்டால் எம்எஃப்எல் தான் போகணும்.
அது அதுதான் இங்க பெரிய சிக்கலா இருக்குது. நாங்களும் கோரிக்கை வச்சிருக்கோம் காவல்துறை கிட்ட, இந்த கனரக வாகனங்களை ஒரு ஒரு மூன்று மாத காலங்களுக்கு மாற்று வழிகளில் செல்ல வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். அதுக்கான கொஞ்சம் அவங்க பா இதெல்லாம் பண்ண வேண்டி இருக்குது. அதுக்கான முறைகள், நடைமுறைகள், சிக்கல்கள் நிறைய சாத்தியங்கள் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் வேலைகளை துரிதப்படுத்துறதுக்கு தேர்தல் முடிஞ்ச உடனடியாக நாங்கள் நேரடியாக அந்த சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளையும் பேசி உடனடியாக நடவடிக்கை அடுத்த அதாவது பள்ளிக்கூடம் துவக்குவதற்கு மே ஜூனில் துவக்குவாங்கன்னா அதுக்குள்ளே ஓரளவு அந்த வேலைகளை முடிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் திட்டமிட்டிருக்கோம். தொடர்ந்து வலியுறுத்துவோம். தேர்தல் முடிஞ்ச உடனடியாக ஒரு நாங்கள் ஒரு தோழமை கட்சியாக, விடுதலை சிறுத்தைகள் தோழமை கட்சியாக இருக்கிறதுனால நான் இந்த விஷயத்தை உறுதி என்ன சொல்கிறேன்னா, உடனடியாக தேர்தல் முடிந்த உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரையும் அதிகாரிகளையும் சந்தித்து இந்த சாலையை விரைவுபடுத்தணும், இப்போ ஏறக்குறைய இன்னும் ரெண்டு மாதங்கள்ல அதை முடிக்கணும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் வலியுறுத்துவோம்.
ரெண்டு வாரத்தில் முடிஞ்சிடும்.
ரெண்டு மாதங்கள் ரெண்டு மாதங்கள் அதாவது ஜூன்
ரெண்டு மாதங்கள். ஏன்னா இப்போ டிசம்பர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வியாபார சங்கங்கள்லாம் சேர்ந்து பிடிஓ ஆஃபீஸில் ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த டைமில் துரை சந்திரசேகர் சார் அவர் என்ன சொன்னார்னா, ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, வேலையை இனிஷியேட் பண்ணுறோன்னாரு. பட் மூணு மாதம் கழிச்சு தான் இனிஷியேட்டே ஆச்சு. அது ஸ்கூல் முடியறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் துவங்கப்பட்டது. இப்போ வந்து ஜல்லியெல்லாம் ஃபுல்லாக பரப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணிட்டு இருக்காங்க,
ஆனால் தண்ணியெல்லாம் கரெக்ட் கரெக்டாக ஊற்றாததால நிறைய டஸ்ட்டு பறந்துட்டு இருக்கு.
டஸ்ட் வருது.
இப்போ ரெண்டு மூணு நாளே நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வீடியோஸ்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, நிறைய டஸ்ட்டுலாம் இருக்குது. இது பேரில் தண்ணி ஊற்ற மாட்டாங்களா?
இல்லை, அது அந்த விஷயம் இந்த வாட்ஸ்அப் சமூக ஊடகங்களில் வந்த பிறகு உடனடியாக நம்ம அந்த சம்மந்தப்பட்ட ஒப்பந்ததாரிட்ட நம்ம பேசணும். நீங்கள் வந்து காலை மாலை மதியம் மூன்று வேளைகளில் உடனடியாக தண்ணீரை வந்து பீச்சுங்க, தண்ணீரை வந்து தெளிங்க, டஸ்ட்டு பறந்து ரொம்ப பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இப்போ கூட நம்ம அந்த சமீபத்தில் இப்போ பார்த்துட்டு தான் வந்தேன்.
ம்.
ஒரு டிராக்டர் அங்கே நின்றுட்டு முடிஞ்ச வரையும் தண்ணீரை, ஏன்னா அது தண்ணீரை பொறுத்தவரையும் என்னென்னா விட்டுட்டு போன உடனே அடுத்து பத்து நிமிஷத்துலேயே பதினஞ்சு நிமிஷத்துலேயே காயுது, வெயில் அடியுது, கா வாகனங்கள் போகிறதுனால டஸ்ட்டு பறக்குது. இயல்பாகவே இவ்வளோ விஷயங்கள் நடைமுறையில் அது மாதிரி இருக்குது. இருந்தாலும் அங்கே ஒரு டிராக்டரை வச்சு தண்ணீர் அடிச்சுட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயத்த வலியுறுத்திருக்கிறோம். அந்த விஷயத்தையும் கொஞ்சம் கண்காணித்து தொடர்ந்து செய்யறதுக்கான வழி.
ஏன்னா இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு வெளியே இருந்து பார்க்கும்போதே அந்த ஏரியா ஏதோ செப்பரேட்டாக ஒரு டஸ்ட் மொத்தம் பறந்துட்டே இருக்க மாதிரி இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஒரு புகை மண்டலம் தெரி தெரிஞ்சிட்டு இருக்கு அது.
ஆமா, ஒரு புகை மண்டலமா காட்சி அளிக்குது நிச்சயமா. அது அது உண்மையிலேயே அது தேர்தல் நாங்கள் பிரச்சாரங்கள் போகும்போது என்ன ஆகுதுன்னா குறைஞ்சபட்சம் அந்த கேள்விகள் கேட்குறாங்க சமூக ஊடகங்கள்ல.
ஆ. ம்.
இப்போ இருந்தாலும் நான் உங்களுக்கு உறுதி என்ன கொடுக்குறேன்னா, நிச்சயமாக அடுத்த ஒரு ஒரு சில மாதங்கள்ல அதை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு எந்தவித பாதிப்பும் தார் சாலை தான்.
ஆனால் தார் சாலை தான் வரப்போகுது.
ஆனால் என்னன்னா தார் சாலை தான் தரமான தார் சாலையாக எவ்வளோ லோடு போனாலும் எவ்வளோ வாகனங்கள் போனாலும் உடையாத மாதிரி தார் சாலையாக போடணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்துறோம்.
ஓகே. இப் இப்போ இப்போ அகலப்படுத்திருக்கிறது தார் சாலை.
தார் சாலை
இதுக்கு அடுத்து திருப்பியும் இல இடத்த வந்து எடுத்துட்டு கையகப்படுத்தி அதுக்கப்புறம் கால்வாய் ரெண்டு பக்கமும்.
இடத்த கையகப்படுத்தி கால் மழைநீர் கால்வாய்கள் அமைக்கிறதுக்கான ரெண்டு பக்கமும். அதே நேரத்துல கனரக வாகனங்களை வந்து இந்த பக்கம் இந்த சாலையில கொண்டு வராத மாதிரி இந்த சாலை ஒரு விரிவாக்கம் நடந்துட்டு இருக்கு, வண்டலூர் சாலை.
ஓகே. ஆமாம். ஆ பெரிபெரல் பெரிபெரல் நடக்காது.
ஆனா அது உடனடியா நடக்காது, ஏறக்குறைய ஒரு இரண்டு வருடங்கள் ஆகலாம். இந்த இதுக்கான தீர்வு நிரந்தர தீர்வா இந்த சாலையை தரமான சாலை அமைக்கணும் அப்படின்றது தான்.
ம்.
பேட்ச் ஒர்க் போட்டாங்கன்னா சும்மா ஒரு ஒரு வாரம் நிற்குது, ஒரு பத்து நாள் நிற்குது, அதுக்கப்புறம் அது பேட்ச் ஒர்க் வேண்டாம் அப்படின்றதுனால தான் சாலை அமைங்க அப்படின்ற விஷயத்த நம்ம வலியுறுத்தி வந்தோம். இந்த வகையில வாய்ப்புகள் உண்டு.
ஓகே.
இன்னும் ஒரு ஒரு இரண்டு மாதங்கள் அந்த சாலையை சீரமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
சரி, இப்போ இது வந்து அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து வள்ளுவர் ஜங்ஷன் வரைக்கும் இந்த பிரச்சனைகள். இதுக்கான சொல்யூஷன் ரோடு போடுறாங்கன்றாங்க. minjur பகுதிக்குள்ள ரோடு எனக்கு தெரிஞ்சு பல வருஷம் ஆகுது கம்ப்ளீட்டாக ரோடு போட்டு. எப்போவுமே நடக்கிறது பேட்ச் ஒர்க் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன் இங்கே ரோடு ஃபுல்லாக ஃபுல்லாக போட இப்போ கூட ஒரு லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மணிக்கு முன்னே நிறைய அங்கங்கே எந்த ஃபார்மேட்ல போடுறாங்கன்றே தெரியாது.
இல்லை ஒரு ஒரு
திடீர்னு பாதி ரோடு மட்டும் இருக்கு, வளைஞ்சிருக்கு.
இல்லை, அது ஒரு சாலை ஒரு சாலையுடைய கணக்கெடுன்னு அரசாங்கம் சார்பாக வச்சிருப்பாங்க.
ம். இல்ல பிரச்சாரத்துக்காக போட்டுட்டு இருக்காங்களா இப்ப வர்றது?
இல்லை, அப்படி பிரச்சாரத்துக்காக போடலை.
ம்.
பேட்ச் ஒர்க்குன்றது ஒரு மழைக்கு பிறகு பேட்ச் ஒர்க் ஒன்றும் பண்ணுவாங்க.
ஓகே.
ஒவ்வொரு மழைக்கு பிறகும் பேட்ச் ஒர்க் ஒன்று இருக்கும். ஏன்னா மழையில சாலைகள் சேதமடைஞ்சிடும் அப்படின்றதுனால ஒரு சாலை குறைந்தபட்சம் ஒரு ஒரு அஞ்சு வருஷங்கள் அதுக்கான தகுதியான சாலையாக போடுவாங்க.
லைஃப் டைம் இருக்கும். ஓகே.
அது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சாலை இது போட்டது தான் இது. மீஞ்சூர்லேருந்து பொன்னேரி வரையும் சாலை அமைச்சாங்க.
ம்.
ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுலேயும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கனரக வாகனங்கள் தான்.
நாலு வருஷமா கம்ப்ளீட்டா ரோடு போட்டாங்களா?
ஆமாம், போட்டாங்க. minjur minjur பொன்னேரி வழியாக ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனைகளாக இருந்துச்சு.
இல்ல மீஞ்சூர்ல இந்த ரோடு பார்த்தீங்கன்னா, இத்தனைக்கும் இந்த ஸ்ரீதேவி ஃபாஸ்ட் ரோடு, அதே போல நேரு சிலை, இந்த பிளேஸ்லாம் வந்து ரோடு அப்படியே அ மழுகி போன மாரி வந்து பைக்லலாம் போகும்போது நெளியவே ஆரம்பிச்சது.
ம் மழுங்கி போயிடும்
ஒரு ப்ராப்பரா சேஃபா ஒரு லாரிக்கு பக்கத்துல போறோம்னா, ஒரு பயத்தோடயே அ பயணிக்கிற மாரி தான் இருந்தது.
நிச்சயமா. அது இப்போ நீங்கள் இல்லை, அது அதான் அது முன்னாடி போட்டிருக்காங்க.
ஆனா மூணு வருஷத்துக்கு முன்ன போட்ட மாரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு கோவிடுக்கெல்லாம் முன்ன அட்லீஸ்ட் ஒரு டூ ஏடிஎம்கே பீரியடுக்கும் ஏடிஎம்கேல போட்டாங்களா தெரியல.
டூ
ஆ.
இல்லை, நடந்திருக்கு, வேலைகள் நடந்திருக்கு. minjur பொன்னேரி நெடுஞ்சாலை அதுலேயும் விரிவாக்கம் இருக்குது. காவாய் அமைக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வச்சிருந்தாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்க. நிச்சயமாக விரைவில் வந்து அந்த சாலைகளுக்கான விஷயங்களை பணிகளை துவக்கி
சரி. இப்ப சாலை சம்மந்தமே இன்னொரு கேள்வி கேட்டுறேன் ஆக்சுவலி. ரோட் மீடியேட்டர்ல அடிக்கடி மணல் சேருது. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, மீடியேட்டர்ல இருக்க மண்ண மட்டுமே கிளீன் பண்றாங்களே தவிர, ரோடு கிட்டத்தட்ட இருபது அடி அகலம்னா, அ லெஃப்ட் சைட்ல அதாவது பிளாட்ஃபார்ம் சைட்ல வர மண்ண அகற்றவே மாட்றாங்க. இந்த பத்து அடி மட்டும் தான் ரோடு கிளீனா இருக்கும். மிச்சம் பத்து அடி மண்ணா மண் கு மணல் பர பரப்பு இருந்துட்டே இருக்கு. அதனால இந்த சைட்ல வாகனம் போகும்போது திருப்பியும் மணல் இதுல சேர்ந்துக்கிட்டு இருக்கும்.
மணல் வந்துட்டே இருக்கு.
இப்போ மணல் கிளீன் பண்றது மீடியேட்டர் மட்டும் தான் பண்ணுவாங்களா? இல்ல அ பிளாட்ஃபார்ம் சைடும் கிளீன் பண்ணுவாங்களா?
பிளாட்ஃபார்ம் சைடு அவங்க என்ன முறைகள் விதிமுறைகளோ அது பண்ணுவாங்க.
இல்ல இப்ப சென்னையிலலாம் பார்க்கும்போது நான் கிளியரா பார்த்துருக்கேன்.
இப்போ சென்னை அதாவது ஆமாம் உண்மை,
அது ஒரு இருபது கிலோ அது ஒரு இருபது அடி, முப்பது அடி ரோடுனா கம்ப்ளீட் ரோடே வந்து கிளீன் பண்றாங்க.
கம்ப்ளீட்டாக ரோடு அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க.
ஆ.
வாகனங்களில் வச்சு மண்ணெல்லாம் எடுக்கிறாங்க. புறநகர் பகுதிகளிலையும் நெடுஞ்சாலை, இப்போ சாலைகளை பொறுத்தவரையும் மாநில நெடுஞ்சாலைன்னு இருக்குது, தேசிய நெடுஞ்சாலைன்னு இருக்குது. டோல் வாங்கி அதாவது சுங்க கட்டணம் வசூலிச்சு சாலைகள் இருக்கிறாங்க. அப்போ சுங்க கட்டணங்கள் வசூலிக்கிற சாலைகளில் பராமரிப்பு பண்ணி ஒப்பந்தார் எடுத்து பண்ணுவாங்க. அப்போ அதில் பண்ணுவாங்க. நீங்கள் சில இடங்களில் பார்த்தோன்னா ரோடு ஓரங்களில் இந்த சுங்கச்சாற்று சுங்க கட்டண சாலையில் கார்டனிங் பண்ணுவாங்க, புற்களை வெட்டுவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க. அது மாதிரி சுங்கச்சா அவங்களுக்கான விதிமுறைகள். மாநில நெடுஞ்சாலைகள், தேசிய நெடுஞ்சாலைகள் இதில் கொஞ்சம் இதை மாதிரி விஷயங்கள் இருக்க தான் செய்து அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட நம்ம தொடர்ந்து பேசி அதையும் கிளீன் பண்ணுறது சரி செய்யறதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து செய்யலாம்னு இருக்கோம்.
ஏன்னா இப்ப கடந்த முறை பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா, அரைகுறையா பண்ணாங்க. அங்கங்க பேட்ச் பேட்சா மார்க்கெட்ல அந்த மூலையில ஸ்டார்ட் பண்ணாங்க. திருப்பி நடுவுல கொஞ்சம் ஒரு முப்பது அடி பண்ணாங்க. அங்கங்க பண்ணாங்க. சரி வேலை நடக்குதுன்னு பார்த்தா, அப்படியே ரொம்ப நாள் அ கிடப்புல போட்டாங்க. திருப்பி நம்ம ஒரு நம்மளும் ஒரு நியூஸ் போட்டோம். இது நியூஸ பார்த்து பண்ணாங்களா? இல்ல அவங்களே பார்த்தாங்களா தெரியாது. நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக்ல கம்ப்ளீட்டா வந்து கிளீன் பண்ணி குடுத்தாங்க.
சரி, கிளீன் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா, திரும்பி இப்போ பிளாட்ஃபார்ம் சைடுல இருக்க மண்ணால அடுத்த ஒரு ரெண்டு வாரம், மூணு வாரத்துல திருப்பியும் ஃபுல்லா மண்ணு மண் வந்துடுது.
தொடர்ந்து வந்துடுது வந்துடுது. அதான் அதுக்கு காரணங்கள் அதுதான், நிரந்தரமான தீர்வுகள் இல்லை.
ஒரு நிரந்தரமா அதுக்கான தீர்வு ஏதாவது பார்த்தா
இப்போ நம்ம இந்த சாலையை பார்த்தீங்கன்னா இந்த சாலைகளை வந்து கனரக வாகனங்களில் நிலக்கரி வாகனங்கள், சாம்பல் லாரிகள், கண்டெய்னர் லாரிகள், இந்த மூணு அதிகமாக போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா நிலக்கரி வாகனங்கள், நிலக்கரி துகள்கள்னு ஒன்று இருக்குது, சாம்பல் துகள்களும் இந்த ப பகுதிகளை கொட்டிட்டு போகுது. இதெல்லாம் வந்து முறைப்படுத்தணும் அப்படின்றது இருக்குது. நம்ம வளர்ச்சி இப்போ இதை பற்றி பேசணும் அப்படின்னா வளர்ச்சிக்கு எதிரானவங்களா நம்ம கம்பெனி தொழிற்சாலைகள் அப்படின்ற மாதிரிலாம் போகணும். நமக்கு வளர்ச்சியும் தேவை, அதே நேரத்தில் சுற்றுச்சூழலை பொதுமக்களை பாதிக்காத வளர்ச்சியும் தேவைதான், அடிப்படை விஷயம். அதுல இந்த சாம்பல் லாரிகளை முறைப்படுத்தணும் அப்படின்ற எங்களுடைய கோரிக்கையும் இருக்குது. சாம்பல் லாரிகள், நிலக்கரி லாரிகள், இதனால மண்ணுகள் அதிகமாகுது. இந்த நெடுஞ்சாலை சம்பந்தமான, ரோடு சம்பந்தமான உங்களுடைய எல்லா கேள்விகளையும் கவனத்தில் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து அது சம்பந்தமா அடுத்தடுத்து நாங்கள் தொடர்ந்து பயணித்த அதிகாரிகளையும் சந்திச்சு அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்றது உறுதியாகவே நான் சொல்றேன். ஏன்னா தேர்தல் மக்கள், நாங்கள் வெறும் தேர்தல் நேரங்களை மட்டும் மக்களை சந்திக்க போறது இல்லை. இந்த கூட்டணி சரி, இது இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடல் திமுகவுடைய ஆட்சியும் இன்னும் இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள்ல இன்னும் தொடர்ந்து பயணிக்க இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம வலியுறுத்தி அதிகாரிகள் பொதுமக்களை பாதிக்கிற எல்லா விஷயத்தையும் உடனடியாக கவனத்துல கொண்டு வந்தீங்க, கொண்டு வந்திருக்கிறீங்க. அதை நாங்கள் சரி செய்யறதுக்கான எல்லா நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்துவோம்.
இப்போ சாம்பல் லாரி பத்தி சொன்னீங்க. ஆக்சுவலி. சாம்பல் லாரி போகுது. இது வந்து ரோட் ப்ராஜெக்ட்காக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இது லாரிய விட கொள்ளளவு அதிகமா கொண்டு போறாங்க. அதனால தான் பெரும்பாலும் கொட்டுது. ஏன் அது கொள்ளளவுக்குள்ள கொண்டு போக மாட்றாங்க? ஏன் டிராஃபிக் போலீஸ் வந்து இப்போ அன்னைக்கு போராட்டம் நடக்கிற அன்னைக்கு, டிசம்பர் பதினெட்டாம் போராட்டம் நடக்கிற அன்னைக்கு கரெக்டாக ஒரு லாரி வந்தது. துரை சந்திரசேகர் சார் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணோடனே உடனே அங்கேயே மடக்கிட்டு அங்கேயே பெனால்ட்டி போட்டு அந்த ஒரு வண்டிக்கான விஷயம் மட்டும் நடந்ததே தவிர, பட் இன்ன தேதி வரைக்கும் ஓவர்லோட் நடந்துட்டு தான் இருக்கு.
இல்லை, அது உண்மைதான். என்ன காரணம் அவங்க சைடில் சொல்லக்கூடிய விஷயம்னு சொல்றான், இன்றைக்கு இருக்கிற டீசல் கட்டண உயர்வு, ரெண்டாவது கூலி, டிரைவர் கிளீனர் கூலி, இது எல்லாம் வந்ததுன்னா அவங்க வந்து ஓவர்லோடு போனால் மட்டும்தான் அதை வந்து இன்றைக்கு இருக்கிற கனரக வாகனங்கள், அதாவது உதிரி பாகங்களுடைய விலையேற்றம், இது எல்லாமே என்னன்னா டிரைவர் தொழிலில் மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை உண்டாக்குது. அந்த கனரக வாகனங்கள்ல நஷ்டம் அடைகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் அது. நம்ம அதுக்காக அதை நியாயப்படுத்த முடியாது, இருந்தாலும் அது தவறு தான். நிச்சயமாக அதிகரிக்கப்பட்ட எடையோட சரி, இல்லைன்னா உயரத்துக்கு அதிகமாக சாம்பலை கொண்டு, இதுதான் விபத்துக்கு காரணமாக இருக்குது.
இல்லை, விபத்து மட்டும் இல்லை. இப்போ அவங்களுடைய ஃபினான்ஷியல் வந்து மேட்ச் ஆகலைன்ற பேர்ல சொல்றீங்க. இப்போ சாலையில கொட்டுறதால விபத்து ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து வியாபாரிகள்லாம் கடையில வச்சிருக்க பொருள் நாசமாகறதுல இருந்து, துணி கடையில இருந்து எல்லா பொருளும் வந்து அவ்வளோ டஸ்ட் ஃபார்ம் ஆகுது. ஓகே, ப்ராப்பராக மேனேஜ் பண்ணாமல் இருக்காங்க, பொருள் நிறைய டேமேஜ் ஆகுது. இதுவும் இழப்பு தானே?
நிச்சயமா நிச்சயமா அதுவும் இழப்பு தான், அது பெரிய இழப்பு இல்ல.
அப்போ வெறும் அந்த லாரி டிரைவருடைய இழப்புகள் மட்டும் இல்லைன்னா, அப்போ யாரோ ஒரு முதலாளிக்காக பண்ற மாதிரி ஆகுது.
அது அதாவது உண்மைதான், அவங்க சைட்ல சொல்லக்கூடிய விஷயம் அது. ஆனால் ஆனா என்னன்னா, அது உண்மையிலே அதை விட பெரிய இழப்பு யாருன்னா பொதுமக்களுக்கு தான். வியாபாரிகள் பாதிக்கிறாங்க, அங்க இருக்கிற உடல்நிலை குழந்தைகள் பாதிக்கிறாங்க, பள்ளி மாணவர்கள் பாதிக்கிறாங்க, எல்லாருமே பாதிக்கிறாங்க.
உடல்நிலை கெடுது. ம்.
அதை நம்ம என்ன செய்யணும்னா தொடர்ந்து அதிகாரிகள் தான் இதுல என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டியது. அதிகாரிகள் அதிகாரிகள் தொடர்ந்து அதிக வா அதிகாரியோட வராங்க, தார்பாய் போட வராங்க, சாம்பல் கூட்டிட்டு வருதுன்னா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நிச்சயம் இந்த இந்த தவறை வந்து ம்
இல்ல நடவடிக்கை சொல்றீங்க. ஒரு முறை நானே வந்து போகும்போது கூட காலையில் ஒரு நாலு மணிக்கு அவுட்டர் ரிங் ரோட் சைடில் போகிறோம். அந்த அவ்வளோ சாம்பல் கொட்டியிருக்கு.
கூட்டிட்டு இருக்கு
நான் ரெட்டில் ஜங்ஷன் கிட்ட டிராஃபிக் போலீஸ் கிட்ட போய் நிறுத்திட்டு, ரோட் நடுவில் நிறுத்திட்டு அவர்கிட்ட மடக்கி கேட்குறேன், சார் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா சார்னு சண்டை போடும்போது, தம்பி ஓரமாக அவங்க பா சொல்லிட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, தம்பி நான் இதெல்லாம் செய்யலாம், நாங்கள் இப்போ அந்த வண்டியை மடக்கணும்னா இதுக்கு எங்களுக்கு மேல இருந்து வந்து ஃபோன் வரும், நாங்கள் விட்டு தான் போகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது, நீங்கள் பார்த்து போகன்றது எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி இப்போ நீங்கள் வந்து அதிகாரிகள் சொல்கிறீங்க, பட் எனக்கு தெரிஞ்ச அதிகாரிகளோட விட முதலாளிகள்ன்றது கண்ட்ரோலாக இருக்காங்க.
இருக்கு. அது இல்ல, உண்மைதான் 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 உண்மைதான். அதில் நாம மறுக்கல. முதலாளிகளுடைய பின்புலம் அப்படின்றது இருக்குது. அது இன்றைக்கு வந்து மிகப்பெரிய பணப்புழக்கம் நடமாடுற துறை வந்து லாரி, கனரக வாகனம், அது சம்பந்தமான ஆட்டோமோ ஆட்டோமொபைல் அதிகாரிகள் கிட்டையும் சொல்றேன். இப்போ ஆர்டிஓ அலுவலகம், போலீஸ், கார் டிராஃபிக், இது எல்லாமே ஒரு அதிகமான பணப்புழக்கங்கள் அதனால வருது. அதனால சில நேரங்கள் அப்படி நடக்குது. இருந்தாலும் அது தவறு தான், அதை கண்டிக்க வேண்டிய விஷயம்தான். அதையும் நம்ம கவனத்துல கொண்டு வந்திருக்கிறீங்க. நிச்சயமா அது சம்பந்தமான ஒரு தீர்வை நோக்கி நாம நகர்த்தணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசைகள். தொடர்ந்து கட்டுப்படுத்துவோம். லாரிகளை கட்டுப்படுத்துறதுக்கு, கனரக வாகனங்களை கட்டுப்படுத்தினா நிச்சயமாக இந்த மாதிரி பப்ளிக் பாதிக்காத வரை. இப்போ நாங்கள் இதை கூட நாங்கள் இந்த விஷயத்துல என்ன சொல்லலாம்னா, மீஞ்சூர்ல எங்களுடைய கோரிக்கையா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோரிக்கையா ஒரு புறவழிச்சாலையை உருவாக்குவோம். கனரக வாகனங்கள் உள்ள போகாத மாதிரி, மீஞ்சூருக்குள்ள போகாத மாதிரி, மீஞ்சூரை சுத்தி கனரக வாகனங்கள் வெளியில போற மாதிரி, பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி கனரக வாகனங்கள் கொண்டு போகிறோம், புறவழிச்சாலை அமைக்கணும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் இப்போ இன்றைக்கு இருக்கிற நாடாளுமன்ற வேட் வேட்பாளர்கிட்ட நாங்கள் கவனத்துல கொண்டு போ போய் இருக்கோம், கொண்டு போவோம் நிச்சயம்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து நாடாளுமன்ற வேட்பாளர்கிட்ட இல்லை எம்பி கிட்ட எம்பி கிட்ட எம்எல்ஏ கிட்ட கொண்டு போவீங்கன்னு சொல்கிறீங்க.
அதுக்கான ஒரு மாற்று வழி
கடந்த அஞ்சு வருஷமும் உங்களுடைய
கூட்டணி தான் இருந்துச்சு நிச்சயமா.
உங்களுடைய கூட்டணியில் இருக்கவங்க தானே ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷம் இருந்தாங்க, அப்பயும் இந்த நடவடிக்கை எடுக்கப்படலை.
அப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல் இல்ல உண்மைதான் உண்மைதான். அப்ப இப்ப நாங்க இருந்தது அன்றைக்கு வந்தது ஒன்றிய அரசு வந்து மேல வந்து இன்றைக்கு இங்க காங்கிரஸுடைய ஜெயக்குமார் சார் இருந்தாரு. ஆனா மேல வந்து யாரு இருந்ததுன்னா பிஜேபியுடைய அவங்க இருந்தாங்க. என்னன்னா அது ஒரு பாரபட்சமா தான் நடந்துச்சுன்றது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா ஜிஎஸ்டி முதற்கொண்டு எல்லாத்துலயுமே தமிழ்நாடு நமக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்கல. குறிப்பா வந்து திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த மூன்று வருடங்கள் கொரோனா காலங்கள்ல நிதியே கொடுக்கல, ஒண்ணு. இரண்டாவது, ஜெயக்குமார் அவர்கள் வந்து தொடர்ந்து இது சம்பந்தமா கோரிக்கைகள் வச்சுட்டு தான் இருந்திருக்காங்க.
ம்.
அந்த இடங்கள்ல துரிதமா நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒன்றிய அரசு என்ன இதுல கிடப்புல போட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்க பழவேற்காடு முகத்துவாரம் ஜெயக்குமார் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினாங்க. அது என்னன்னா வனத்துறையின் கீழே வருது, வனத்துறை அனுமதி கொடுக்க வேண்டியது, வனத்துறை மத்திய அரசின் கீழே வருது. அது அங்க ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான விவ மீனவர்கள் இருக்கிறாங்க, மீனவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும் அப்படின்றத யோசிக்காம அவங்க என்ன பண்றாங்கன்னா இதை பின்தங்கி இதை கிடப்பிலே போட்டு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு. இப்போ மீஞ்சூர்ல ரயில்வே மேம்பாலம், ரயில்வே மேம்பாலத்துல கிடப்புல போட்டிருக்கு. ஜெயக்குமார் அவர்களே ஆறு முறை வந்திருக்கார் அந்த ரயில்வே மேம்பாலத்துல. நாங்களும் பல முறை கேட்டிருக்கோம்.
ம்.
அவரும் வருத்தப்பட்டு கோவப்பட்டு சொல்லிக்கிறார், அதிகாரி அதிகாரிகளுடைய மெத்தனத்தால இது எடுக்கல, இது நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற விஷயம் இருந்துச்சு. நீங்க ரயில்வே மேம்பாலம் ஒரு பக்கம், ரயில்வே சுரங்கப்பாதையை வந்து ஆஹ் ஒரு பத்து நிமிஷம் ஒரு பத்து நாள்லயோ ஒரு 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 மாதத்துலயோ கூட அமைச்சிருக்கலாம், இன்னைக்கு அமைக்கலாம்.
ஒரு டூ வீலர்ஸ் இருக்கும் கிராஸ் பண்ற முடியும்.
ஆனா ஆனா இங்க வந்து சுரங்கப்பாதைக்கான பேச்சே இல்லை.
ம்.
நீங்க இங்க இருந்து சூலூர்பேட்டை தாண்டி போயிட்டீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் ஒரு சப்வே இருக்கு, ஸ்டேஷனை ஒட்டி சப்வே இருக்குது. அப்ப அங்க வளர்ச்சி கொடுக்கும்போது ஏன் இங்க வந்து ஒன்றிய அரசு அப்ப பாரபட்சமா இருந்தது? இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா, இந்தியா கூட்டணி சார்பா காங்கிரஸ் மேல உட்காரோம், நிச்சயமா உட்காரோம். உட்காரும் போது இதெல்லாம் நாங்க வலியுறுத்தி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது உறுதி வந்தது. அதுதான் நமக்கான ஒரு நம்பிக்கை. நாங்க ஏன் இன்னும் உறுதியா சொல்றோம் அப்படின்னா, நிச்சயமா மேல இந்தியா கூட்டணி சார்பா காங்கிரஸ் சார்பா பிரதமர் உட்காருவாங்க. அப்போ இங்க இருக்கிற நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் வந்து சசிகாந்த் செந்தில் வந்து அது அவர்கிட்ட நாங்கள் கொண்டு போகும்போது நிச்சயமா அதுக்கான விஷயங்களை வாங்கி தருவாருன்ற அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. செய்ய முடியல தான், ஏன்னா எங்களுக்கான ஒத்துழைப்பு இல்லை. அரசாங்கம் மேல ஒத்துழைப்பு கொடுத்தாதானே நம்ம கீழ் மட்டத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும்.
இப்
அது அதே நேரத்துல ஜல்ஜீவன் திட்டத்தையும் இந்த பகுதிகளை கொண்டு வந்திருக்காரு ஜெயக்குமார் அவர்கள். பல்வேறு கிராமங்களில் தண்ணீருக்கான மத்திய அரசுடைய அந்த குழுவில இருந்து அவர் தொடர்ந்து போராடி அதை கொண்டு வந்திருக்கிறார். அதை நம்ம மறுக்கல.
ம்.
ஆனாலும் பல்வேறு விஷயங்களை நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஒன்றிய அரசுடைய சப்போர்ட் இல்லை. இப்ப minjur ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். மத்திய ஒன்றிய அரசுல இருந்து வந்திருந்த அந்த பிரதிநிதிகள் கிட்ட கூட நான் நானே கோரிக்கை வச்சிருக்கேன். சார், இந்த minjur ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு போலீஸ் இது வேணும், ஆர்பிஎஃப் காவல் நிலையம் வேணும், குடிக்கிற தண்ணி இல்லை, பாத்ரூம்ஸ் இல்லை, டாய்லெட்ஸ் இல்லை, ட்ரெயின்ஸ் வந்து ஃபெசிலிட்டிஸ் இல்லை, கொரோனா காலங்களில் விடப்பட்ட விட்ட ட்ரெயினை அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க, நைட் ட்ரெயின்ஸ் இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது ஒன்றிய அரசு தானே செய்ய முடியும். ரயில் நிலையங்களையும் மத்திய அரசு செய்ய வேண்டிய வேலைகளை மத்திய அரசு தான் செய்யணும்.
இல்ல, ரயில்வே ஸ்டேஷனே வந்து நான் நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா, இப்பெல்லாம் கிளீனா கூட இருக்கிறது இல்ல. நிறைய குப்பைகள் அப்படியே தான் இருக்கு.
ம் ஆமா, இருக்கு இருக்கு.
இது ரயில்வே டிபார்ட்மெண்ட் தானே கிளீன் பண்ணுவாங்க.
ஆமா, கட்டாயமா அவங்க தான் பண்ணி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு மீஞ்சூரை பொறுத்தவரையும் minjur மட்டும் இல்லை, பொன்னேரி, minjur, கும்மிடிப்பூண்டி இது எல்லாமே
பிளாட்ஃபார்ம் மட்டும் இல்லாம கவுண்டர் சைட்லயும் வெளியெல்லாம் அப்படியே அ எதுவுமே பராமரிப்பு இல்லாம இருக்கு.
அது சுற்று வட்டாரங்கள் நீங்க பாத்தீங்கன்னாலே மிகப்பெரிய ஒரு பராமரிப்பு இல்லாம ஒரு குப்பை மேடா காட்சி அளிக்குது.
ஆமா.
குப்பை மேடா, பன்றிகள் மேயுது, சுகாதார சீர்கேடு இருக்குது, இதெல்லாமே நடக்குது. இதெல்லாம் யார் பார்க்கணும்? ரயில்வே துறை தான் பார்க்கணும். நாங்க பேரூராட்சி, நான் ஒரு வார்டு மெம்பரா இருக்கும்போது சில நேரங்கள் என்ன பண்ணுவோம்னா, பேரூராட்சி ஒரு சார்பா ரயில் நிலையத்துக்குள்ள வந்து தூய்மை பணிகளை கூட நாங்க செஞ்சிருக்கிறோம்.
அதெல்லாம் செய்கிறோம். ஆனால் ரயில் நிலையத்தை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட? மத்திய அரசு தான் செய்யணும். மத்திய அரசு அதிகாரிகள் இதை அக்கறை எடுத்துக்கணும். உடனே இப்போ ரயில்வே துறை அமைச்சர்கிட்டயோ அந்த இது மாதிரி ஒவ்வொரு நிதியாண்டுலையும் திட்டமிடுவாங்க. திட்டமிடும் போது ரயில் நிலையங்களை மேம்படுத்துறதுக்கு இவ்வளவு நிதி வேணும்னு சொல்லிட்டு போகும்போது அது வாங்கி பண்ண முடியும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலையே. என்ன காரணம்னா ஒன்றிய அரசு மாற்றந்தாய் மனப்பான்மையோட நடந்துச்சு. அவங்களுடைய என்னன்னா இங்க வந்து நாம இல்லை, அதனால நாம எதுவுமே கொடுக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்ற விஷயம் இருந்துச்சு. அதனாலதான் இந்த இந்த பிரச்சனை இருந்துச்சு. இப்போ இனி அப்படி அந்த நிலை மாறும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கட்டாயமா இப்ப வரக்கூடிய வேட்பாளர் சசிகாந்த் கிட்ட நாங்க இதை கோரிக்கையா வைக்கிறோம். அவரும் வருவார், நிச்சயமா சேர்த்துக்கான வாய்ப்புகள்
இப்போ ரயில்வே மேம்பாலம் பணி நடந்துட்டு இருக்கா இப்போ?
நடந்துட்டு இருக்கு.
எப்போ முடியும்? ஏதாவது எப்போ?
அவங்களுடைய கால அளவு இரண்டு வருடங்கள் வச்சிருக்காங்க. ஒன்றரை பதினெட்டு மாதங்கள் சொல்லியிருக்காங்க.
இன்னும் இரண்டு வருஷம். ஓகே.
பதினெட்டு மாதங்கள். ஏன்னா வேலையை ஆரம்பிச்சு ஒரு மூணு மாதங்கள் ஆயிடுச்சு. நம்ம minjur ரயில்வே ஸ்டேஷன் வந்து அந்த பக்கம் அரியன் வாயில் பகுதிகளில் பெரும்பாலும் எல்லாமே வீடுகளும் கையகப்படுத்திட்டாங்க.
ரோடு அங்கே கையகப்படுத்திட்டு இருக்கு.
கால்வாய் பணிகள் அதுவும் ஓரளவு முடிஞ்சிடுச்சு.
ஓகே.
கால்வாய் பணிகளில் மட்டும் ஏறக்குறைய ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிச்சுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மட்டும் வேலைகள் மட்டுமா இருக்கு.
ஓகே.
அதை முடிச்ச உடனே அவங்க சர்வீஸ் ரோடு ஆரம்பிச்சுட்டு பில்லர் போடுற வேலைகளும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வேலைகள் சுறுசுறுப்பாக நடந்துட்டு இருக்குது. அவங்களுடைய கணக்கீடுபடி ஒன்றரை வருடங்கள்லேருந்து ரெண்டு வருடங்களுக்குள்ள முடிச்சிருவாங்கன்ற விஷயம் இருக்குது.
இப்போ இங்கே காட்டு ரோட்ல எந்த பக்கம் எதிர்க்கும் வேலை நடந்திருக்கு?
இந்த காட்டு ரோட்ல ஒரு என்னன்னா, அதான் ஜங்ஷன்ல பட்டாடங்கள் மட்டும் கையகப்படுத்திட்டாங்க.
ஜங்ஷன் பக்கம் தான் நடந்திருக்கு. ஓகே.
அதுல இன்னொரு நிலம் சிக்கல் என்னன்னா, கோவில் நிலங்கள் இருக்கு.
கோயில் இடங்கள்.
கோயில் நிலங்களுக்கான இழப்பீடு தொகை வந்து கோயில் நிர்வாகத்திட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ம்.
ஆஹ் அங்க கோயில் நிலங்களுக்கான இழப்பீடு வராது. கோயில் நிலங்கள்ல இருக்கிற கட்டிடங்களுக்கு பில்டிங்ஸ் மட்டும் தான் இழப்பீடு கேட்கறாங்க.
பில்டிங்காக மட்டும் வரும். ஓகே.
அது சம்பந்தமாகவும் தொடர்ந்து நாங்கள் அந்த சம்பந்தப்பட்ட துறை துறை அதிகாரிகள்கிட்டையும் துறை அமைச்சர்கிட்டையும் திரு அண்ணன் பி கே சேகர்பாபு அண்ணன்கிட்டையும் இது சம்பந்தமா இந்த பகுதியிலிருந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தேர்தல் முடிந்த உடனடியாக அந்த பணிகளை துரிதப்படுத்துறதுக்கான வேலைகளை தொடர்ந்து செய்வோம். அதற்கான இழப்பீடு நிதியை பெற்று தந்து உடனடியாக தூக்கிறதுக்கான வேலைகளையும் செய்யறதுக்கான முயற்சிகள் இருக்கு.
ஓகே.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.